May I request Mr. Solomon, Mr. Kumaran, to please present the memento. Itli kadai. Aavan Vijay sir, we are very, very happy to have you in our midst and we wish you all the best. To Mr. S. N. J. Morgan, and authentic authenticity to every role he plays, Mr. Vishnu Vishal has carved a unique space for himself in cinema. Thank you very much, sir, for your presence. We are honored to have you with us today. Thank you. I'm requesting you. 90 years who does 100, 200 and 400 meters. And she got all medals in the Asian medalist. She's an Asian medalist now last week. She's very, very young at heart. You tell her to run now also, she'll be running. She's like that, ever ready. வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெருமையாகவும் இருக்கு இப்படி ஒரு இவெண்ட்ல கலந்துக்கிறதுல அதுவும் நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்ஸ் சாம்பியன்ஷிப் என்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் இங்க உங்க எல்லாரையும் பார்க்கறதுல இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னும் ஃபிட்டா எல்லாரும் இருக்கிறீங்க அதுவே ஒரு பெரிய விஷயம் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சொன்ன மாதிரி ஹெல்த் இஸ் வெல்த் ஸோ ஒரு ஸ்போர்ட்டோ இல்லை ஒரு அத்லெட்டிக் ஸ்போர்ட்டோ நம்ம எப்போதும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும் லைஃப்பில் அதுதான் நம்மளை வந்து இன்னும் ஆக்டிவாக வச்சுட்டு இருக்கோம் அது உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுவும் இல்லாமல் நம்ம டேஸி மேம் பார்க்கும்போது இன்னும் தெரசா தெரிசா மேம் பார்க்கும்போது இன்னும் எனக்கு வந்து பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருக்கு அதுவும் ஏஜ் ஆஃப் நைன்டி திஸ்னா அது வந்து வேற லெவல் நானும் விஷ்ணு அதான் சொல்லிட்டு இருந்தோம் இட்ஸ் சம்திங் எக்ஸலன்ட் ஸோ எல்லாரும் இது இது ஒரு பெரிய இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் ஸோ எல்லாரும் ஒரு ஸ்போர்ட்டை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும் நம்ம லைஃப் ஃபுல்லா ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு நம்ம பண்ணணும் அதுவும் இல்லாமல் இந்த இவெண்ட்டு இவ்வளோ அழகா வருடா வருடம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்க சண்முக சருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஃபார் ஆல் த மெம்பர்ஸ் ஹூ ஆர் ஆக்சுவலி சப்போர்ட்டிங் திஸ் இவெண்ட் ஃப்ரோம் த ஸ்பான்சர்ஸ் அண்ட் தி அண்ட் த பார்ட்டிசிபென்ட்ஸ் ஹியர் ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் கீப் இட் கோயிங் அண்ட் வண்டர்ஃபுல் இன்னைக்கு இறைவனே நம்மளை சப்போர்ட் பண்ணுறாரு கிளைமேட் இஸ் ஒண்டர்ஃபுல் பிகாஸ் யூஸ்வலி இந்த டைம் பயங்கரமாக வெயில் அடிச்சுட்டு இருக்கும் பட் நமக்கு ரொம்ப அழகாக இருக்கு ஐ திங்க் யூ கார்ஸ் கேன் டூ இட் வெல் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் தியோ ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்ஸ் லா தேங்க் யூ கார்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ வெரி ஹாப்பி டு பி யர் சென்னை மாஸ்டர்ஸ் அத்லிக் மீட் ஒரு ஓபனிங் செரிமணிக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது பெருமையாவும் இருக்கு பொறாமையாகவும் இருக்கு ஏன்னா காலையில் ஏஞ்சி போது டெய்லி லைட்டாக ஒரு முட்டி வழியோடு தான் ஏஞ்சிக்கிறேன் ஆனா உங்க எல்லாரையும் பார்க்கும் போது இப்படிலாம் இந்த வயசுல நம்ம இருந்தோம்னா ஐ திங்க் பி எவ் அச்சீவ் லைஃப்னு எனக்கு தோணும்னு எனக்கு ரியலைஸ் ஆகுது ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மேடம் சொன்னாங்க நீங்கள் எல்லோரும் ரொம்ப பிளெஸ்ட்ன்னு நினைக்கிறேன் ஏன்னா மூர்த்தி சார் வந்து இஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஹியூமன் பீங் அண்ட் எனக்காக அவர் லைஃப்பில் என்ன பண்ணியிருக்காரோ நான் அவர் கேட்டு பண்ண ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் எனக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர் லைஃப்பில் இனிமேவும் அவர் என்ன கேட்குறாரோ ஃபார் அத்லெட்டிக்ஸ்க்காக தான் மட்டும் அவர் வந்து எப்போவுமே ஆர்வமாக ஏதாவது பண்ணணும் எல்லாருக்கும் ஏதாவது பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லுவார் ஸோ என்னால் பண்ண சின்ன விஷயம் தான் நான் பண்ணியிருக்கிறேன் சார் எவ்வளோ கேட்டாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடி ஏன்னா சார் இல்லைன்னா நான் இந்த மேடையில் எந்திருக்க மாட்டேன் அந்த அளவுக்கு எனக்கு மூச்சி சார் ரொம்ப இம்பார்ட்டன் அண்ட் அர்ஜுன் பிரதர் அவரும் எங்களோட ட்ராவல் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து தெரியும் ஸோ ஐம் ரியலி ஹாப்பியாக இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறேன் அண்ட் ஐஸ்வரி சார் அவரோட இப்போ ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன் சினிமாவில் என்னோட ஃபர்ஸ்ட் படமே வெண்ணிலா கபடி குழு ஸ்போர்ட்ஸு அதுக்கப்புறம் கிரிக்கெட் படம் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் குஸ்தி விளையாடிட்டேன் அடுத்தது இப்போது ஒரு படம் பண்ண போறேன் திருப்பி ஒரு படம் பண்ண போறேன் பாக்ஸிங் படம் தான் மோஸ்ட்டாக ஸோ அருண்ராஜ் டேரக்டரோட ஸோ எனக்கு என்னன்னு தெரியல அது ஸ்போர்ட்ஸோட ஒரு கனெக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கு ஏன்னா ஸ்போர்ட்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும் லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் எல்லாரும் சந்திக்கிறோம் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது டே டு டே லைஃப்பில் அது பர்சனல் லைஃப்பாக இருக்கட்டும் ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும் அது வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனும் ஒரு ஸ்பிரிட் டெய்லி காலைல ஏன்ச்சிக்கும் போது நமக்கு கிடைக்கணும் அது எனக்கு வந்து நான் விளையாடின தான் கிடைக்கிது இன்னைக்கும் ஸோ எனக்காவது சோர்ந்து போனாலும் அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மேன் இன் மீ ஆல்வேஸ் ஏன்னா நானே என்கிட்ட பேசிப்பேன் இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் அது தோக்கவே கூடாது ஜேஜி ஓடுன்றது அதுதான் ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுக்கும் அண்ட் அதனால்தான் நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கீங்க இந்த ஏஜ்ல கூட இன்னைக்கு வந்து யுவர் ஆல் ரன்னிங் அண்ட் யூனோ ஸ்டில் வின்ிங்னு சொல்லுவேன் நான் ஹேச் ஆஃப் டு ஆல் ஆஃப் யூ அண்ட் அருண் விஜய் பிரதர் அகெயின் அண்ட் ஐகான் ஆஃப் ஃபிட்னஸ் நான் இப்போ கூட பார்த்தேன் லைட்டாக நடுவில் அவருக்கு அடிப்பட்டதுன்னு சொன்னாங்க ஆனால் பார்த்தா திருப்பி பைசப்ஸ் தான் பயங்கரமாக ஏற்றிட்டு வந்துருக்காரு நானும் போய் ஜிம் பண்ணிடலாம் நேரம் இங்கேருந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன் ஸோ யூனோ இந்த மாதிரி ஹெல்த் ரீதியாக வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறது ஐ திங்க் தட்ஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் மேக்நாத் சார் சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் யூனோ மீன் ஹெல்த் இஸ் டவுன் ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் ராங் தான் சொல்லுவேன் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா விக் கேன் அச்சீவ் எனி திங் இன் லைஃப்ங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும் ஸோ ஃபார் ஸ்போர்ட்ஸ் ப்ளே ஸ்போர்ட்ஸ் நான் எல்லார்கிட்டையும் ரெக்வெஸ்ட் பண்ணுறதுனா என்ன ஏதாவது ஒரு ஸ்போர்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க ஏன்னா அதை மென்டலி நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும் ஸோ இந்த இடத்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு இனிமேல் வந்து சார் கூப்பிட்டு தேவையில்ல நினைக்கிறேன் நாங்களே வந்துடுவோம் கூப்பிடலன்னாலும் அந்த அளவுக்கு எங்களுக்கு இது ஒரு ஃபங்க்ஷன் அண்ட் தேங்க்யூ மூர்த்தி சார் நீங்கள் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் உண்மையாகவே ரொம்ப பாராட்டணும் சார் அவருக்கு வந்து சினிமா அண்ட் அத்லெட்டிக்ஸ் அவருக்கு தெரிஞ்ச இரண்டு கண்கள் மாதிரி ஆகுது அவர் வந்து

இருபது இருபத்தஞ்சு இதை இந்த தொடக்க விழாவிற்கு இங்கே வருகை தந்து பேசி சென்றிருக்கிற மெம்பர் செக்ரட்டரி ரெட்டி அவர்களே மற்றும் இங்கே இந்த அத்லீட்டை சீரும் சிறப்புமோடு ஏற்பாடு செய்து அமர்ந்திருக்கிற இந்த அத்லிட்டினுடைய சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் செண்புகமூர்த்தி அவர்களே அர்ஜுன் துரை அவர்களே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற எஸ்என்ஜே அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர்கள் விஷ்ணு விஷால் அருண் விஜய் அவர்களே மற்றும் இங்கே மிகவும் ஆர்வத்தோடு மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு பரிசுகளை வெல்ல இருக்கிற மாஸ்டர்ஸ்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை குறித்தாக்குகிறேன் நான் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினால் அருமை அண்ணன் என்னை இங்கே அழைத்திருக்கிறார்கள் நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கும் போதும் சென்னை பச்சைப்பன் கல்லூரியில படித்து கொண்டு இருக்கும் போதும் நான் ஒரு அத்லட் எனக்கு ரெண்டு மட்டும் தான் தெரியும் ஒன்னு ரன்னிங் ரெண்டு ரெண்டாவது கபடி ஸோ இங்க முப்பது வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் இந்த மாஸ்டர்ஸ் அத்லட் அப்படின்றாங்க ஸோ எனக்கு முன்னாடியே மேகநாதன் நடி பேசினாரு அதே மாதிரி நானும் ஒரு மாஸ்டர்ஸ் தான் அப்படின்றதுல இங்கே சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஏன் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க மாஸ்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவை எடுத்து அண்ணன் செண்பகமூர்த்தி அவர்கள் இந்த இதுலேயும் வந்து அவர் இவ்வளோ பிஸியாக இருந்துகிட்டு இருக்காரு இந்த இதோட ஆர்வத்தோடு இதை நடத்திக்கிட்டு இருக்காரு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது நான் இதில் கலந்துக்கிட்டதில் இதற்கு எஸ்என்ஜே அவர்கள் ரொம்ப உதவியாக இருக்கிறாருன்னு சொன்னாங்க நிச்சயமாக ஃபேல்ஸ் குரூப்பும் என்ன உதவி செய்ய வேண்டுமோ இந்த மார்க்சஸ் அத்தலீட்ஸ்க்கு கண்டிப்பாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்